எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று சிவராத்திரி திருநாள். அதாவது நம்மளுடைய சனாதன இந்து தர்மத்தில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. உழைத்து களைக்கும் மக்கள் மாதத்தில் ஒரு நாளாவது அந்த படைத்த அந்த படைப்புக்கு, பிரபஞ்ச ஆற்றலுக்கு, எல்லாம் அல்லானுக்கு ஒரு நன்றி சொல்லும் விதமாக இந்த திருநாள் அமைந்துள்ளது. ஒவ்வொரு மாதமும் சித்திரை மாதம்னா சித்ரா பௌர்ணமி, வைகாசி மாதம்னா வைகாசி விசாகம், ஆனி மாதம்னா ஆனி திருமஞ்சனம், ஆடி மாதம்னா ஆடி பெருக்கு, ஆடி பூரம், எ என்ன அளவற்ற இது. ஆவணி ஓணத்திருநாள், ஆவணி மூலத்திருநாள், குதிரை மாற்றும் நாள், ஆவணி புரட்டாசி மாதம்னா நவராத்திரி கொலு திருநாள், புரட்டாசி ஐப்பசி மாதம் ஏற்கனவே தீபாவளி, அப்புறம் வந்து ஐப்பசி பௌர்ணமி வந்து அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை உலகளாவிய பிரசித்தமானது, மார்கழி திருவாதிரை, தைப்பூசம், மாசி மகம், பங்குனி உத்திரம். ஒவ்வொரு மாதமும் அது படித்தவங்க படிக்காதவங்க, ஏழை பணக்காரன் எந்த பேதமும் இல்லாமல் அனைவரும் கொண்டாடும் விதமாக நம்மளுடைய சமயத்தில் இதை பங்கீடு பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த வகையில் நம்ம இந்த மாசி மாதம் சிவராத்திரி காமன் விழா அப்படின்னு ஒரு விழா எடுப்பாங்க. மாசி அமாவாசை தொடங்கி மாசி பௌர்ணமி வரைக்கும் இந்த காமன் விழா அந்த உற்சவம் நடக்கும். எல்லா கிராமங்கள்லேயும் இந்த காமன் விழா நடத்துவாங்க. பூம்புகாரில் நம்ம சிலப்பதிகாரத்துலலாம் அந்த காமன் விழா மிக பிரசித்தமாக பேசப்பட்டிருக்கு. மகாபாரதம், ராமாயணம் எல்லாத்துலேயும் காமன் விழா பேசப்பட்டிருக்கு. அந்தந்த ஊர்களில் காமுட்டி திருவிழா அப்படின்னு அவங்கவுங்க பாஷையில் அந்த கொலாக்கியல் லாங்குவேஜில், அதாவது நாட்டுப்புற வழக்கில் அதை அதை அந்தந்த ஊர்களில் அதை விழாவாக எடுக்கிறாங்க. இப்போ இன்றைய இன்றைய திருநாள் அந்த காமன் விழாவினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காமன் விழா காமன் விழா வந்து இல்லறத்தார்க்கும் துறவரத்தார்க்கும் ஏற்ற விழா. காமன் விழாவா? இல்லறத்தார்க்கும் துறவரத்தார்க்கும். ஆமாம், காமன் விழா இல்லறத்தார்க்கும். துறவுக்கு காமனை கண்ணழலால் கடிந்தான் கண்டாய். துறவுக்கு காமனை கண் அழலால் கடிய வேண்டும். இல்லறத்தாருக்கு காமனை போற்ற வேண்டும். ஆக காமன் விழா ரெண்டு பேருக்குமே தேவையான விழா அப்படிங்கிறதுனால நம்மளுடைய சனாதன இந்து சமயத்தில் இந்த மாதிரி ஒரு பண்பாட்டு விழா வச்சுருக்கிறாங்க.
இன்றைக்கு சிவராத்திரி தொடங்கி அந்த அந்த விழா வந்து நடக்கும். அமாவாசை தொடங்கி, அதாவது சிவராத்திரிக்கு அடுத்து வரக்கூடிய அமாவாசை தொடங்கி அது நடக்கும். இந்த சிவராத்திரி அன்றைக்கு நாம் அது எதுக்காக வேண்டி நினைவுபடுத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல சில சுரப்பிகள் சுரக்கின்றது. எண்டோக்ரைனல் கிளான்ஸ் அப்படின்னு அதை ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. உள்ளுறுப்புக்கள் வந்து நிறைய செயல்படுவதற்கு அந்த சுரப்பிகள் பயனுள்ளதாக இருக்குது. ஜீரணம், நாக்கில் சுரக்கிற சுரப்பினா ஜீரண ஆற்றலை இது பெருக்கக்கூடியது. அப்புறம் வந்து கணையம், கணைய நீர், பித்த நீர், நிறைய எல்லாமே உள்ளுறுப்புகளில் அந்த சுரந்தாதான் நம்மளுடைய அன்றன்றைக்கு நாம் சாப்பிடும் உணவு ஜீரணமாகி அது இரத்தத்தில் கலக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் கழிவுகள் வெளியேற்றப்படுவதற்கு, இது எல்லாத்திற்கும் அந்த சுரப்புகள் தேவைப்படுகின்றது. அந்த வகையில் பார்த்தோம்னா நாம் வந்து இப்போ இந்த சுரப்பிகள் வந்து இரவு கட்டாயம் பன்னிரெண்டு மணிலேருந்து மூன்று மணி வரைக்கும் எல்லாருமே படு படுக்கையில் முதுகுத்தண்டு தன் தரையில் படுத்திருக்கணும். அது மாதிரி இருந்தால் அந்த சுரப்புகள் மிகச் சிறப்பாக வேலை செய்யும், அல்லது அது வந்து வேலை செய்யாது. ஆனால் துறவிகளுக்கு நீங்கள் எந்த நேரமும் உங்களுடைய பயிற்சி முறைகளுக்கு ஏற்றவாறு எப்படினாலும் நம்ம இருக்கலாம். இப்போ இறைவன் வந்து என்ன திட்டம் வச்சுருக்கிறான், ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டினாலும் ரெண்டு வாட்டினாலும், அதாவது பெருமாள் பக்தர்கள்னால் மார்கழி மாதம் ஏகாதசி திருநாள், சிவபக்தர்கள்னால் மாசி மாதம் சிவராத்திரி திருநாள். இன்றைக்கு அந்த முதுகுத்தண்டை நிமித்தி வச்சு அந்த அந்த சு அந்த சுரப்பிகளையும் தாண்டி மனித உயிர் வந்து பிறந்ததனுடைய இலக்கை அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த முதுகுத்தண்டை நிமித்தி இருந்து நீங்கள் உங்களுடைய பயிற்சி முயற்சிகளை செய்வீர்களே ஆனால் அது வந்து உங்களை ஒரு உன்னதமான நிலைக்கு கொண்டு செல்லும் அப்படிங்கிற அளவில் இந்த நம்மளுடைய முன்னோர்கள் மிக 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 ஆய்வு செஞ்சு இந்த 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 பிரார்த்தனைகள், இந்த சம்பிரதாயங்கள், இந்த வழிபாட்டு முறைகள் இவைகளெல்லாம் வச்சுருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கு நாம் நம்ம எல்லாரும் நீ வாசி பயிற்சி பண்ணு, நீ காலையில் எழுந்திரிச்சு புலர்வதன் முன் அழகிடு, மெழுகிடு, பூமாலை புனைந்து ஏற்று, புகழ்ந்து பாடு அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் அது சாத்தியம் இல்லை. அப்போது ஒரு மா ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை அது மாதிரி நீங்கள் இந்த விழா, இந்த சிவராத்திரி விழா அன்னைக்கு இப்போ நாகர்கோயிலெல்லாம் வந்து பன்னிரெண்டு திருக்கோயில் போவாங்க. அதை ஒன்பதாக கூட சொல்லுவாங்க. அந்த திருக்கோயிலுக்கு இறைவன் வந்து அந்த அவங்க ஓடிட்டே இருப்பாங்க. ஏன்னா தூக்கம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஓடிட்டே இருப்பாங்க. ஓடு ஓடும்போது கையில் ஒரு விசிறி வச்சுக்குவாங்க. எல்லா திருக்குளத்துலேயும் ஒரு முங்கு முங்கிட்டு அப்படியே ஓடுவாங்க. அப்படியே அவங்களுக்கு தொண்டு செய்கிறதுக்குன்னு ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கங்கே நின்றுட்டு பகல் பொழுதில் ஓடுனாங்கன்னா நீர்மோர் கொடுக்கறது, நெல்லிக்காய் கொடுக்கறது, அது மாதிரிலாம் செய்வாங்க அங்கே நாகர்கோயிலில்.
சிவாலய ஓட்டம் அப்படின்னு பேர். நம்ம ஏனைய ஏரியாக்களில் இரவில் சிவன் கோயில்களில் விடிய விடிய முழிச்சிருந்து பஜனை, அப்புறம் சொற்பொழிவு எல்லாமே நிறைய பண்ணுறாங்க எல்லா திருக்கோயில்களையும். அது இப்போ சமீபமாக ஒரு பத்து ஆண்டுகளுக்கு இடையில நிறைய விழிப்புணர்வோடு எல்லாம் செய்கிறாங்க. நம்ம பூமி வந்து என்ன பூமி அப்படின்னு சொன்னால், எல்லாருமே வந்து நம்ம பூமியை வந்து என்ன யார் யாரோ எனக்கு சொந்தம் எனக்கு சொந்தம் எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் நமக்கு வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பூமி யாருடைய பூமி அப்படின்னு மங்களாசாசனம் செய்து கொடுத்துருக்கிறாரு மாணிக்க வாசக பெருந்தகை. இந்த பூமி யாருக்குள்ள பூமி தெரியுமாடா? சிவனுக்கும் சிவன் அடியார்களுக்குமான பூமி. இதில் வேறு யாருமே வந்து நீங்கள் உரிமை கொண்டாட முடியாது. சிவனுக்கும் சிவன் அடியார்களுக்குமான பூமி இந்த பூமி. வேறு இந்த இந்த மண் யார் மண் யார் மண் யார் மண் லவாதுவான்னு அடிச்சுக்காதீங்கடா, இது வந்து சிவபூமி அப்படின்னு சொல்லி அவர் நமக்கு மங்களாசாசனம் பண்ணி கொடுத்துருக்காரு. அது யார் சாட்சி கையெழுத்து போட்டிருக்கா? பிரம்மாவும் விஷ்ணுவும் சாட்சி கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்ற அவமே இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்றார் என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தமும் மலர்வன் ஆசைப்படமும் நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இந்த பூமி வந்து சிவன் உய்யக் கொள்கின்றவார் என்று நோக்கி யார் யார் அதுக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்கிறான்? திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தமும் மலர்வன் ஆசைப்படும். இந்த பூமி மட்டும் சிவன் உய்யக் கொள்கின்றதில்லை, இந்த உடம்பும் சிவன் உய்யக் கொள்கின்ற, இந்த உடம்பும் சிவனுரையும் உடைய உடம்பு. மாணிக்கவாசகருடைய பாடல் முழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு தான். இங்கு இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருள வந்தார். இந்த இல்லங்கிறது நம்ம நம்ம உடம்பு. இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி ஒவ்வொருவர் உடம்பிலும் எம்பெருமான் எழுந்தருள்கின்றான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்போ நம்ம உடம்புக்குள்ளே எம்பெருமானை எழுந்தருளை பண்ண பூமி பூஜை போடுறோம். இன்றைக்கி சிவராத்திரி திருநாளைக்கு பூமி பூஜை போடுறோம். தெரிஞ்சு தெரிஞ்சு நம்ம பிறக்கமோ தெரியாமல் பிறக்கமோ வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி இதை மதித்திடுமின். அந்த கிடைத்தற்கரிய மானுடம் கிடச்சிருக்கு, அதை மதித்து நடப்போம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி இதை மதித்திடுமின். இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்றார். இந்த உடம்பும் சரி, இந்த மண்ணும் சரி, சிவனுடைய மண், சிவனுடைய உடல். அதனால் இந்த இந்த அதாவது அது என்னன்னு சொல்லுவேன்னு அவராலே சொல்ல முடியலை. ஓ, அவன் இவன் என்று நான் முதல்ல முதல்ல எங்கேயோ எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தேன் அவனை. ஆனால் என்னுடைய உடம்புக்குள்ளே அவன் எழுந்தருளாம் பாருங்க. அதை பார்க்கும்போது ஓ, அவனே இவன், இவனே அவன் அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறார் பாருங்க. அப்போ அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த இந்த பூமியை இந்த சிவன் உய்ய கொள்கின்ற மாதிரி ஆக்கணும், இந்த உடம்பையும் சிவன் உரையும் கோயிலாக ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த இதுக்கான உபாயம் என்ன அப்படிங்கிறதையும் அவங்களே வழி வகுத்துட்டாங்க. சாப்பிட முடியாத சா அதாவது இன்றைக்கு முழுதும் நீங்கள் ப நேற்றுக்கு மத்தியானமே நம்ம வந்து விரதமாக இருந்திருக்கணும். நேற்று இரவும் சாப்பிடாம இருந்திருக்கணும். இன்று காலையிலேருந்து இன்று இரவு வரைக்கும் நம்ம சாப்பிடாம இருந்து ஒவ்வொரு கால பூஜை முடியும் போதும் நமக்கு சாப்பாடு சிவனே தந்துடுவார். அப்போ எல்லா பிரசாதமும் உண்டு கொண்டு காலையில் நாம் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணோம்னா திருப்பள்ளி எழுச்சியும் பார்த்துட்டு வீடு வந்து சேர்ந்துடலாம் சிவன் கோயிலுக்கு போகும்போது. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஏரியாவில் தூக்கம் முழிக்குதுங்கிறதுக்காக வேண்டி அந்த ஏரியாவில் உண்டான நிறைய சிவன் கோயில்களுக்கு போவாங்க. ஒருத்தர் ஒவ்வொருத்தங்க ஒரே கோயிலே உட்காந்து கூட வணங்கிக்குவாங்க. எது எப்படி இருந்தானாலும், நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, சிவன் கோயிலுக்கு போனாலும் சரி, நம்ம உடல் சிவன் சிவன் உறையும் கோயில், நம்மளுடைய பூமி சிவன் கோயில். இந்த பூமி இந்த பூமியை வந்து பாரத புண்ணிய பூமியை வந்து வேறு யாரும் ஆக்குப்பை பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தான் பிரம்மா விஷ்ணு சாட்சியாக மாணிக்க வாசகர் நமக்கு சொ சொத்து போட்டு கொடுத்துருக்கிறார், பட்டா போட்டு கொடுத்துருக்கிறார். நாம் அதை தக்க வச்சுக்கணும். யாரோ ஒருத்தங்க சுரண்டிட்டு போகிறாங்க நம்ம பூமியன்னா நம்ம விடக்கூடாது. நம்ம பூமியை சுரண்டும் போது நம்ம உடம்பையும் சுரண்டுறாங்க. அப்புறம் நம்ம உடம்பும் நமக்கு சொந்தம் இல்லாமல் போயிடும். யார் யாரோ அதில் வாடகை குடி வந்துடுவாங்க. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், இவர்களும் இவர்களுக்கு உற்ற உறவான பேர்களும் நமக்குள்ளே வந்து நின்றுக்குவாங்க. அதனால் இவங்கெல்லாம் வராமல் நம்ம பாதுகாத்துக்கணும். இந்த புண்ணிய பிறவி கிடச்சிருக்கு, இந்த புண்ணிய உடல் கிடச்சிருக்கு. இதை கொண்டு இந்த உடலுக்குள்ளே சிவனை பிரதிஷ்டை பண்ணி இந்த பூமி சிவன் கோயில் அப்படிங்கக்கூடியதில் நம்ம வச்சுட்டு நாம் வந்து சிவராத்திரி திருநாள் அன்றைக்கு சிவனை உடல் பூர்வமாக, மனப்பூர்வமாக, உணர்வு பூர்வமாக அண்ட சராசரம் அனைத்தையும் பிறவையும் எண்தரை இயக்கும் எண் தனிச்சித்தாக நம்மளுக்குள்ளேயே மலர்ந்து, நம்மளுக்குள்ளேயே விரிந்து, நம்மளுக்குள்ளேயே மனம் பரப்பி, நம்மளுக்குள்ளேயே பூத்து, நம்மளுக்குள்ளேயே காய்ச்சி, நம்மளுக்குள்ளேயே கனிந்து தரக்கூடிய அந்த நமசிவாய க கனியை நாம் வந்து உண்டு அனுபவிக்கணும், தின்று அனுபவிக்கணும், கடுத்து கடித்து அனுபவிக்கணும். அப்புறம் அப்படியே அதுக்குள்ளேயே போய் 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 அப்படியே முழுகிறணும். அப்படி ஒரு தினமாக இந்த தினத்தை நாம் வந்து ஒரு புனிதமான தினமாக நாம் கொண்டாடுவோம். அப்படிங்கிறதுனால இந்த பூமியை வந்து நம்ம வந்து தக்க வச்சுக்கணும், இந்த உடலையும் தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதாக இந்த பதிவை நம்ம செய்வோம். எல்லாருக்கும் சிவராத்திரி திருநாள் வாழ்த்துக்கள். எல்லாரும் இந்த சிவத்தர சிவராத்திரி புண்ணிய தினத்தில் எல்லாரும் சிவநாமம் சொல்லுவோம். அதை வந்து உண்டு அனுபவிப்போம், தின்று அனுபவிப்போம், கடுத்து அனுபவிப்போம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். சரியா? பேசும் தோறும் காண்தோறும் அனைத்தெலும்பும் உள்நக ஆனந்த தேன் சொரியக்கூடிய அந்த திருநாமத்தை சொல்லி நாம் வந்து உய்திக்கான வழியை தேடிக்கொள்வோமாக என்று இந்த சிவராத்திரி புண்ணிய தினத்தில் உங்கள் எல்லாருக்கும் நான் வந்து ஒரு விண்ண விண்ணப்பம் வச்சுக்கிறேன். உங்களை பேரை சொல்லி நான் எனக்குள்ளேயே நான் நான் நேற்று நான் ராத்திரி முழுதும் எப்படி அவர் சாசனம் போட்டு கொடுத்தார் இந்த புண்ணிய பூமியை. இந்த பாடல்கள்லாம் தெரிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம வந்து நம்ம இந்த பூமி எனக்கு சொந்தம் எனக்கு சொந்தம்னு எல்லோரும் சொல்லுவாங்க சொல்கிறாங்களே, இது வந்து யாருக்கு சொந்தங்கிறது கூட நம்ம தெரியாமல் நம்ம இருக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு நைட்டெல்லாம் சிந்தனையாக இருந்தது. உங்கள் கூட அதை பகிர்ந்துக்குவோம் அப்படின்னு பகிர்ந்துக்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், நம்ம எல்லாருக்கும் அந்த சிவன் பரிபூர்ணமாக நம்ம திங்கிறதுக்கு ஆசைப்படலாம், நம்ம கைக்கு கட்டணும்ல, நம் கைக்கு எட்டிய அளவு அவன் வந்து நம் உணர்வுக்கு எட்டிய அளவு நின்று நம் பல்லில் கடித்து நாவில் சுவைச்சு அப்படி வந்து தித்திக்க அனுபவிப்போமே இந்த தினத்தை. எல்லாருக்கும் சிவராத்திரி திருநாள் நல்வாழ்த்துக்கள், மங்களம் உண்டாகட்டும். அரகரம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க.